தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவர் சமூக தலைவர் டெல்லியில் மாரடைப்பால் மரணம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தேவர் சமூக தலைவர் டெல்லியில் மாரடைப்பால் மரணம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். ஃபார்வர்ட் பிளாக் கட்சி ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் மாநில செயலாளராக இருந்தவர், தலைமை செயற்குழு உறுப்பினராக பதவி வகித்தவர், தற்பொழுது திண்டுக்கல் மாவட்ட செயலாளராக பதவி வகித்து வருபவர் பசும்பொன் ராஜா. பசும்பொன் ராஜா அவர்கள் பார்வர்ட் பிளாக் கட்சியின் ஒரு முக்கியமான தலைவர். கடந்த அக்டோபர் முப்பதாம் தேதி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் குரு பூஜைக்கு திண்டுக்கல்லிலிருந்து ஐம்பது வாகனங்களில் தொண்டர்களை அழைத்து கொண்டு சென்று அஞ்சலி செலுத்தினார். ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் ஒரு முக்கியமான தலைவர். அவர் அலுவலக நிமித்தமாக டெல்லிக்கு சென்றிருந்தார். இன்று காலை மாரடைப்பு ஏற்பட்டது. டெல்லியில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இன்று காலை அவர் காலமாகிவிட்டார். அவருடைய உடல் திண்டுக்கலுக்கு கொண்டு வரப்படுகிறது. ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர், தேசிய துணைத் தலைவர் கதிரவன் அவர்கள் அஞ்சலி இரக்க இரங்கல் தெரிவித்துள்ளார். அவருடைய உடலை கொண்டு வருவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. டெல்லியில் மரணமடைந்த தேவர் சமூக தலைவர் பசும்பொன் ராஜா அவர்கள் மறைவுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம்.